Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டை பொடி மாஸ் தாங்க ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமான முறையில் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் சூடானதும் ஆயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். அரை கப்பு அளவுக்கு முட்டைக்கோஸ் அதுவும் நல்லா பொடிசாக சாப்பரில் போட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஆயிலில் வதங்கி வரட்டும். முட்டைக்கோஸ் வந்து இதுலேயே வெந்துடணும். இதுக்கப்புறம் வந்து 4 காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை அதுவும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதுவும் சேர்த்திக்கலாங்க. இது சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க தக்காளி வதங்கிறதுக்காக. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ 3 முட்டை எடுத்திருக்கேன். இது நல்லா உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கை விடாமல் கொஞ்சம் நேரம் கிளறி விடணுங்க. இல்லைன்னா வந்து கட்டி கட்டியாக கொஞ்சம் பெரிய கட்டிகளாக வந்துடும். ஸோ நல்லா கை விடாமல் கிளறி விட்டோம்னா தான் இது பொடி பொடியாக வரும். இப்போ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் வந்து அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Bye friends.